ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருவருடைய உடலில் தெய்வத்தினுடைய மருளாற்றலை எப்படி இறக்குறது, அதற்குண்டான பூஜை முறைகளை பற்றியெல்லாம் தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு அந்த சாமி ஆடணும்னு ஒரு ஆசையாக இருக்குது சாமி, ஆனால் வந்து அந்த ஆன்மீகத்தில் வந்து நாங்கள் அதிகப்படியான ஒரு இதில் இருக்கிறோம், ஆனால் வந்து இந்த தெய்வ மருள்ங்கிறது வந்து சரியானபடி இறங்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க. நாங்களும் நிறைய பக்கம் போய் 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 பார்க்குறோம். அவங்களும் வந்து என்னென்னா பல விதமான விரத முறைகள்லாம் கொடுக்குறாங்க, நாங்களும் செஞ்செல்லாம் பார்க்குறோம், பூஜை முறைகள் மந்திரங்கள்லாம் தர்றாங்க. ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தெய்வ மருளாற்றங்கிறது ஏற்பட மாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க. நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, இது வந்து கடல் நீர்லேருந்து நம்ம வந்து அந்த தெய்வத்தினுடைய மந்திர பூஜை முறைகள் மூலியமாக வந்து ஒருவருடைய உடலில் வந்து தெய்வ மருளாற்றலை வந்து இறக்கக்கூடிய ஒரு பூஜை முறை பற்றி. சரிங்களா? சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உனக்கு கிரகண நேரத்தில் பண்ணணும், இல்லைன்னா அமாவாசை நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடல் நீர், சரிங்களா, கடல் நீரை வந்து ஒரு ஆனைக்கன் பட்ட சட்டியில் வந்து சேகரித்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நொச்சி இலை, வில்வ இலை, துளசி இலை, இந்த மூன்று இலைகளையும் வந்து நீங்கள் வந்து நல்லா இலை வந்து நல்ல இலையாக இருக்கணும். சரிங்களா? ஒரு ஒரு கைப்பிடி அளவு ஒரு கைப்பிடி அளவு அந்த இலைகளை வந்து அதற்குள்ளே அந்த நீருக்குள்ளே போட்டுறணும். அந்த நீருக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அதற்குள்ளே வந்து எலுமிச்சம்பழ சாறு, அது கூட வந்து படிகார கல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா இடித்து அதையும் வந்து அதற்குள்ளே போட்டுட்டு அது கூடயே வந்து இது சரிங்களா, அது கூடயே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா பன்னீரும் சிறிதளவு சேர்த்துக்கணும். சரிங்களா? பன்னீரும் சிறிதளவு சேர்த்துக்கிட்டு நீங்கள் இதை வந்து அதற்கு மேலே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா காற்று போகாத மாதிரி, சரிங்களா, நல்லா வந்து ஒரு தட்டு மாதிரி மண்ணிலேயே வந்து தட்டு மாதிரிலாம் செஞ்சு விற்பாங்க. அதை வந்து வாங்கி அதுக்கு மேலே வச்சு பச்சை வர்ண பட்டு துணியோ இல்லைன்னா சிகப்பு வர்ண பட்டு துணியோ வச்சு நல்லா சுற்றி கட்டிடணும். சரிங்களா? நல்லா டைட்டாக வந்து இருக்கிற மாதிரி நல்லா சுற்றி கட்டிக்கிட்டு அதற்கு மேலே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த வேப்பிலையில் வந்துட்டு ஒரு இது மாதிரி தோரணம் மாதிரி கட்டுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்து வேப்பிலையில் வந்துட்டு வேப்பிலையிலையும் மாவிலையிலையும் வந்து நீங்கள் வந்து தோரணம் மாதிரி கட்டிக்கணும். தோரணம் மாதிரி கட்டிக்கிட்டு அதுக்கு வந்து குங்குமம் எல்லாமே பூராமே நல்லா அலங்காரங்கள்லாம் செய்துட்டு முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி இந்த எந்திரத்துக்கு மேலே அந்த மண் சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான படையல் தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாடனம் கொடுக்கலாம், தப்பு இல்லை. சரிங்களா? அப்படி இல்லை இந்த அமாவாசை நாட்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு மந்திர உச்சாடனம் கொடுத்து இதை அப்படியே அந்த மண் சட்டி ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு மண் சட்டியை எடுத்துகிட்டு போய் இப்போ நீங்கள் எந்த தெய்வத்தினுடைய மருளை வந்து உங்கள் உடம்புல இறக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, இப்போ கருப்பசாமியா, அங்காளம்மனா, இந்த மாதிரி முனீஸ்வரனா, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த தெய்வத்தினுடைய ஆலயம் மூலவர் இருக்கும். அந்த ஆலயத்தில் கொண்டுட்டு போய் இது அந்த மண் சட்டியை வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஓரமாக வச்சுட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மீண்டும் ஒன்பது நாள் ஆரம்பித்து மீண்டும் அங்கே போயிட்டு அவங்க அந்த உள்ளுக்குள்ளே வந்து அர்ச்சகர்கள் அந்த மாதிரி யாராவது இருப்பாங்க, அவங்க கையினால் எடுத்து தர சொல்லணும். அவங்க வந்து பூஜைகள்லாம் செஞ்சு அந்த மண் சட்டியை வந்து எடுத்து கொடுப்பாங்க. அதை அப்படியே வந்துட்டு வாங்கிட்டு நேராக எங்கேயுமே நிற்கக்கூடாது, நேராக உங்களுடைய வீட்டுக்கு வந்துடணும். எங்காவது நின்றுட்டிங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய அருளாற்றல் அங்கேயே நின்று இறங்கிரும். இப்போ அதை அப்படியே வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்துட்டு அதை வந்து ஒரு ஒரு சுத்தமான இடத்துல வச்சிடணும். ஒரு சுத்தமான இடத்துல வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த புற்று மண் இருக்கு இல்லைங்களா, புற்று மண் வந்து அதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து சேகரித்து வச்சுட்டு அதை நல்லா இடித்து பொடி மாதிரி நல்லா சலிச்சு பத்திரமா வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து வாசனை திரவியங்களாக நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுட்டு அதே மாதிரி வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல தலவாழை இலை விரித்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்துட்டு அந்த புற்று மண் கொட்டி பரப்பி நீங்கள் இப்போ எந்த தெய்வத்தை வந்துட்டு நீங்கள் மருள் இறங்கி ஆடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய எந்திரம் இருக்குது இல்லைங்களா, அந்த எந்திரத்தை முறையாக அதற்கு மேலே வரைஞ்சிட்டு அந்த மண் சட்டியை வந்து அதற்கு மேலே வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்தோன்னா அந்த தெய்வத்தின் உண்டான மூல மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். பதினோரு நாட்கள் அந்த மாதிரி பதினோரு நாள் இந்த மாதிரி விரதம் இருந்து மந்திர உச்சாடனம் கொடுத்துட்டு நீங்கள் அந்த நீர் இருக்கு இல்லைங்களா, அந்த நீரை எடுத்து அந்த நீரை உள்ள வந்து நீங்கள் ஒரு பதினோரு நாள் வந்து தினமுமே வந்து சிறிதளவு நல்லா அந்த நீரை வந்துட்டு வடிகட்டி வச்சுட்டு தினமும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களை அந்த நீரில் வந்துட்டு உங்களை குளிக்கணும். குளித்ததுக்கப்புறம் திருப்பி அதே மாதிரி வந்து பதினோரு நாள், சரிங்களா. அப்போ அந்த பதினோரு நாள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு செம்பு தகட்டில் வந்துட்டு அதே எந்திரத்தை வரைஞ்சி நீங்கள் அதே மாதிரி பூஜை முறைகள் பண்ணணும். அந்த பூஜை முறைகள் செய்யும் பொழுது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தெய்வத்தினுடைய மருளாற்றல் வந்து உங்களுடைய உடம்புல இறங்குறது நீங்கள் கண்கூடாவே உணர முடியும், சரிங்களா அப்படின்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக டக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.